ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வர வர இந்த மூட நம்பிக்கைக்கெல்லாம் ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சுங்க. நம்பிக்கை அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான். ஆனால் மூட நம்பிக்கைங்கிறது, அன்னைக்கு கோயிலுக்கு போகிறேன், ஒருத்தர் கையை தட்டி தட்டி சாமி கும்பிட்டுருக்காங்க. எதுக்காக கையை தட்டி தட்டி சாமி கும்பிட்றாங்கன்னு பார்த்தா, அந்த சாமிக்கு காது கேட்காதுங்களாமாங்க. சாமிக்கே காது கேட்காதுன்னு சொல்லிட்டாங்கங்க. கையை தட்டி தட்டி கும்பிட்டாதான் வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. அது கூட பரவாயில்ல சரின்னு சொல்லி ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போனால் ஒரு கல்லை எடுத்து போட்டுட்ருக்காங்க தண்ணிக்குள்ளே. எதுக்குடா கல் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு போட்டு என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அதுவும் ஒரு வேண்டுதலாமாங்க. அப்போ யாரோ யாராச்சும் ஏன் சொல்கிறது, அவங்க லவ்வரை கூட இருக்கலாம், முன்னாடி போயிட்டுருப்பாங்க. அவங்கள எப்படி கூப்பிட்றதுன்னு தெரியாமல் கல் எடுத்து மேலே வீசியிருக்கலாம். அதை யாராச்சும் பார்த்த நம்ம மக்கள், ஓ இப்படி கூட ஒரு வேண்டுதல் இருக்கா அப்படின்னு சொல்லி கும்பிட ஆரம்பிச்சிருக்கலாம். அது கூட பரவாயில்லைங்க. முந்தா நேற்று பார்க்குற ஒருத்தன் வானத்தை பார்த்துட்டு கொக்கு கொக்கு பூ போடு, கொக்கு கொக்கு பூ போடு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஏங்க, கொக்கு எங்கேயாச்சும் வானத்துல இருந்து பூ போடுங்களா? அது எப்படிங்க பூ போடும்? புழுக்க தான் போடும். வர வர இவங்க அலப்பறைக்கு ஒரு அளவெல்லாம் போயிடுச்சுங்க. பாய்.